அவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்டது. ஒரு ஐயரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா புரோகிதம் பண்றதுக்கு 10,000 ரூபா வாங்குறாரு, சரிங்களா? கணபதி ஹோமம் நடத்துறதுக்கு புது வீடு கட்டினீங்கன்னா அதுக்கு ஒரு 10-15 ரூபா வாங்குறாரு. இப்ப கருமாதிக்கு 10-15 ரூபா வாங்குறாரு. பூமி பூஜைக்கு 10-15. நீ என்னென்ன கருமமோ எல்லாத்துக்கும் கூப்பிட்டுறீங்க. நீங்க உங்களுக்கு அறிவு கிடையாது. அவனை கூப்பிட்டு கொண்டாந்து உட்கார வைக்கிறீங்க. அவன் என்ன பண்றான்? கணபதி ஹோமம் என்ன பண்றான்? வீடு கட்டினோடனே புண்ணியவச்சனம் பண்றான்னு வந்து உட்கார்றான். அவன் என்ன சொல்றான்னா, இந்த வீடை கட்டுனது சூத்திரர்கள் யாரு? நம்ம ஆளு கவுண்டரு, வன்னியர், செட்டியார், கோனாரு, இவெல்லாம் சேர்ந்து கட்டுனாங்க. அதனால வீடு தீட்டுப்பட்டுருச்சு. அந்த தீட்டை கழிப்பதற்கு என்ன பண்றான்னா, கோமியத்தை, எது மாட்டு மூத்திரத்தை எடுத்து தெளிச்சு அவனை புனிதப்படுத்துறாராமா. அப்புறம் மாடை உள்ள விட்டு வெளியெடுத்தா வீடு புனிதமாயிருச்சாமா. இதை செய்யறதுக்காயா அவனை கூப்பிடுறீங்க? நான் கேட்கறேன், உள்ள அறிவில்லை. அங்க வீடு கட்டி வீட்டுல ஒழுங்கா டிஎம்டி ராடு ஒழுங்கா இறங்கி இருக்கிறா, சிமெண்ட் ஒழுங்கா இருக்கா, கலவை ஒழுங்கா இருக்கான்னு பாக்குற மேஸ்திரிக்கு என்னைக்காவது மரியாதை கொடுத்துருக்கிறியா? அங்க வேலை செய்த தொழிலாளிக்கு என்னைக்காவது மரியாதை கொடுத்து நல்ல சோறு போட்டிருப்பியா நீ? இவனை கூட்டு கொண்டாந்து உட்கார வச்சு இவனுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து அவன் ஓமம் குண்டை வளர்த்துவான். நடு வீட்டுல ஓமம் குண்டை வளர்த்தா இரும்பு என்னத்துக்காகும்டா, சிமெண்ட் காரம் என்னத்துக்காகும்? அதை பண்ற முட்டாள் நீ. அதை பண்ணி அவனுக்கு 10,000 ரூபா கொடுக்குற. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துல 10 லட்சம் வீடு புண்ணியோஜனம் நடக்குது, 10 லட்சம் கல்யாணம் நடக்குது, 10 லட்சம் கருமாதி நடக்குது, 10 லட்சம் பூமி பூஜை நடக்குதுன்னு சொல்லி இப்படி 10 10 லட்சமா போட்டீங்கன்னா 1 கோடி சம்பவம் நடக்குது. 1 கோடி சம்பவத்துக்கு பாப்பானை கூட்டு கொண்டாந்து 10,000 ரூபா கொடுக்குறீங்கன்னா ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டுல இந்த பார்ப்பனர் அவர் மந்திரம் சொல்லி ஒரு அளவு உனக்கு புரியாத மந்திரம் சொல்றதுல மட்டும் சம்பாதிக்கிற பணம் 10,000 கோடி ரூபாய். புரியுதா? அவன் ஏன் சாமி உணர்வை வளர்த்தணும், உனக்கு பக்தி உணர்வை வளர்த்தானா அதுல ஒரு புடலங்காயும் கிடையாது. நீ பக்தி உணர்வு வளர்ந்தனா அவனை கூட்டு கொண்டாந்து பூஜை பண்ணி அவனுக்கு 10,000 ரூபாய் அழுவ. அந்த 10,000 ரூபாய் பிசினஸ் எவ்வளவுன்னா ஒரு வருஷத்துல 10,000 கோடி ரூபாய். இந்த அறிவு தமிழுக்கு வரணும்ல. இந்த பிசினஸ் யாரா பண்ணுவான்னா, பிஇ படிச்சும் பண்ண முடியாது, எம்பிபிஎஸ் பண்ண படிச்ச முடியாது, பிஹெச்டி பண்ண படிச்ச முடியாது. யாருன்னா எதுவும் படிக்காத, பல்லு வளர்க்காத அந்த பாப்பான் தான் வந்து பண்ணணும் இல்லையா? அறிவு இல்லை நம்மளுக்கு. இதைத்தான் சுயமரியாதை உணர்வு வேணும்னு சொல்றோம். ஓ வீடு புண்ணியாஜனம் பண்றியா, கட்டுனவன் யாரோ அந்த தொழிலாளியை கூப்பிட்டு நல்ல சோறு போடு, இன்ஜினியருக்கு சோறு போடு, மேஸ்திரிக்கு சோறு போடு, மரியாதை பண்ணு. அதை பண்ண, அதை விட்டு போட்டு இவனை கொண்டாந்து புண்ணியாஜனம் பண்ண. நான் கேட்கிறேன், யோ 110 100 மாடி 110 மாடிலாம் கட்டியிருக்காங்க, அவனெல்லாம் கணபதி ஹோமம் வச்சா நின்றுட்டு இருக்குது. அது உன் வீடு பட்டா உழுகுது, முகலி வாக்கத்துல உழுந்துச்சு, அதெல்லாம் கன்னியா, அதெல்லாம் பூமி பூஜை பண்ணாதா? எல்லாம் பண்ணதான் உளுந்துச்சு இல்ல. அப்ப நம்மளுக்கு அறிவு வேணும். 100 மாடி 110 மாடி பட்டவங்க கணபதி ஹோமம் நடத்தல. யோசிச்சு பாருங்க, 110 மாடியில பசுமாட்டை விட்டா எத்தனை தடவை மாடை விடுறது? அது கீழே போய் 110வது மாடி போறல மாடு செத்து போயிடும். 110 மாடிக்கு கோமியத்தை விடணும்னா மாட்டை கொண்டு போய் விமானத்துல வச்சு ஒண்ணு கடிக்க விடணும்டா. அறிவு இல்ல. இது சமுதாயமா காட்டு மிராண்டி கூட்டமான்னு கேட்க மாட்டான் நம்மளை பார்த்து. இதுதான் பெரியார் கேட்டாரு. ஆக தோழர்களே, நம்மளுக்கு வந்து அறிவு இருக்குது, சுயமரியாதை உணர்வு இருக்குது. இந்த கும்பலை விட்டுப்புட்டு நம்மளுடைய வாழ்க்கை செழுமையாவதற்கு அறிவியலை நம்புங்கள், கல்வியை நம்புங்கள், ஜனநாயகத்தை நம்புங்க. இந்த காவி கூட்டம், காவி ட்ரௌசரு இதை போட்டு வர்றவனை முதல்ல ஊரை விட்டு வெளியேற்றுற வேலையை பார்ப்போம். இவனுக்கும் நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. 100 வருஷத்துல தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது.
இல்லைன்னா வட இந்தியாவில் நடக்கிற அத்தனை கூத்துங்க நடக்கும். நான் காவல்துறையினருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க, பயங்கரவாதம் வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பாயங்களை போய் தொந்தரவு பண்ணிருக்காதீங்க. பண்ணணும்னு நினைச்சா நீங்க மாம்பழம் போங்க, மயிலாப்பூர் போங்க, கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல, பார்த்தசாரதி கோயில் பக்கத்துல ரகசியமா கூட்டம் நடத்துவாங்க. ஏன்னா 92ல பாபர் மசூதி இடிச்ச சமயத்துல RSS தடை செய்யப்பட்ட போது நான் கல்லூரியில படிச்சுட்டு இருந்தேன். CIT college, Coimbatore institute of டெக்னாலஜியில் படிச்சுட்டு இருந்த போது என்னுடைய வகுப்பு நண்பன் அவன் RSSல இருந்தவன், அவன் ரகசிய கூட்டத்தை நடத்தினான். அந்த மாதிரி ரகசிய கூட்டத்தை அங்க நடத்திட்டு இருப்பான். எங்களை மாதிரி RSS காரன் பொது மேடை போட்டு பேசுறானா, எப்பா எங்க கருத்து இதான்ப்பா அப்படின்னு RSS காரன் பேசுறானா? பேசல. அதனால அவனை போய் பிடிங்க, கரப்பாம்பூச்சி மாதிரி சுத்திட்டு இருப்பான், பெருச்சாளி மாதிரி சுத்திட்டு இருப்பான். அவனை அப்படியே கமுக்குன்னு பிடிச்சிட்டு வாங்க. தமிழ்நாடு பொன்விளையும் பூமியாக அற்புதமான.